நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். மனித இனம் மகத்தானது, மனித இனம் அறிவார்ந்தது, பகுத்தறிவு கொண்டது. உலகில் பிறந்த ஜீவராசிகள் அனைத்திலும் மனிதன் உயர்ந்தவன். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது என்று அவ்வை பிராட்டி சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு குணத்தில் பிறந்த மனிதன் தன்னை மறந்து பல நேரங்களிலே மிருகமாக மாறிவிடுகிறான். அதனால்தான் என்னவோ மனிதனை அவ்வப்போது அடே எவ்வாறா குரங்கு மாதிரி தர்றேன், பேய் மாதிரி இருக்கேன், பிசாசு மாதிரி தர்றேன், மாடா தர்றேன் அப்படின்னு சொல்லி பிற ஜீவராசிகளுடைய குணத்தை எல்லாம் மனிதனுக்கு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, அவன் எந்த நேரத்தில் மனிதனாக இருப்பாங்கிறது தெரியல, அதனால தான் அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதன் ஒரு அற்ப விஷயங்களுக்கு பல கோஷ்டியாகவே பிரிஞ்சுறான். அதாவது பார்த்தா பல இடங்கள்லாம் நீங்கள் சம்பவங்களை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சின்ன விஷயம், ஒன்றுக்கும் ஆகாத விஷயம், அதில் வந்து அவன் அப்படியே மனம் நெகிழ்ந்து அதை மனம் நொந்து போய் பிரச்சனைகளை பெருசாக வளர்த்து ஒருவனுக்கு அவனுடைய சுய லாபத்திற்காக அந்த ஒரு ஊரையே ஒரு கிராமத்தையே ரெண்டாக பிரித்து உடச்சி எத்தனையோ ஆண்டுகள் அங்கே பிரிவினையை நீடிக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு மனிதன் தள்ளப்படுறான். பல ஊர்களில் பாருங்களேன், இப்பெல்லாம் பார்த்தா திருவிழாக்கள்லாம் கிராமங்களில் கேள்விப்பட்டால் தெரியும், மரியாதை வாங்குறதுல பிரச்சனை, தேங்காய் மூடி காளாஞ்சி வாங்குறதுல பிரச்சனை, துண்ணூறு வாங்குறதுல பிரச்சனை, முதல்ல யாருக்கு தீபாராதனை காட்டுறது அதில் பிரச்சனை. இப்படி சின்ன சின்னமான சில பிரச்சனைகளில் கோஷ்டியாகவே மனிதர்கள் பிரிந்து அங்கே வெட்டிக்கிட்டும் குத்திக்கிட்டும் அடிச்சுக்கிட்டும் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தன் வாழ்நாள் முழு வழக்கு தொடுத்தவர் இறந்து, வழக்கு தொடுத்தவருக்கு பின்னால் இருக்கிற அவருக்கு பின்னாடி வந்த கணக்கு பிள்ளைகள் இறந்து, அவருக்கு பின்னாடி வந்த ஊர் பார்த்தவங்க இறந்து, கடைசியாக பேரன் பேத்தி கொள்ளு பேரன் காலம் வரைக்கும் அந்த ஊர் ரெண்டாக தெரியும். காரணம் ஒன்றும் இருக்கா, ஒரு சின்ன அற்ப விஷயம். யாருக்கு தேங்காய் மூடியை ஃபஸ்ட்டு வாங்குறது, யார் திருநீரை ஃபஸ்ட்டு வாங்குறது, யாருக்கு முதல்ல மரியாதை, யாருக்கு முதல்ல ஊரில் அங்கே பட்டம் கட்டுறது, இதுதான். இதெல்லாம் நீங்கள் ஆழ்ந்து யோசித்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு அற்பமான விஷயம். சமீபத்தில் ஒரு ஊரில் கேள்விப்பட்டோம், அந்த கோயிலில் சாமி கும்பிட்றதுல சாமி கும்பிடணும்னு ஊர் பூரா சேர்ந்து போகுது.
ஊர் கூடி தேர் இழுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமி கும்பிட ஊர் ஊரா சேர்ந்து போகிறாங்க. போனால் அங்கே போய் எப்படி கலாட்டா வந்துச்சுன்னே தெரில, ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய் வித்தியாசமாக பேசி அடிச்சுக்கிட்டு கட்டையை வச்சு தாக்கிக்கிட்டு ஊர் ரெண்டு கோஷ்டியாக பிரிஞ்சு அவ்வளோ பேரும் போய் ஆஸ்பத்திரியில் கிடக்குறேன். கடைசியாக ஆஸ்பத்திரியில் கிடந்தா போலீஸ் விடுமா? ரெண்டு பக்கமும் கேஸ், இங்கிட்டு 50 பேர், அங்கிட்டு 50 பேர். இதை விட ரெவன்யூ கோர்ட்டு தனியாக case, A party B party. Revenue கோர்ட்டுக்கு தனியாக அலைகிறான் 20 வருஷமாக, கிரிமினல் கோர்ட்டுக்கு தனியாக அலைகிறான் 10 வருஷமாக. அவன் வாழ்நாளே அந்த ஊர் முழுவதும் நீதிமன்றத்துக்கும் கோர்ட்டுக்கும் போலீஸுக்கும் அலைஞ்சே ஓஞ்சு போனான். அதே மாதிரி பாருங்கள், இன்னொரு ஊரில் ஒரு தேங்காய் மூடி வாங்குறதுல யாருக்குடா ஃபஸ்ட்டு தேங்காய் மூடியை கொடுக்குறேன்னு பிரச்சனை வந்து அந்த கோயிலே ஒரு சின்ன கோயில், அந்த சின்ன கோயிலை திருவிழாங்கிற போர்வையில் போய் நின்று கொண்டாடிட்டு அந்த தேங்காயை வாங்கிட்டு வர்றதுல பிரச்சனை ஏற்பட்டு அந்த கோயிலை பூட்டிட்டான். கோயிலை யாரா திறப்போம்னு பார்ப்போம்னு சொல்லி பூட்டி கடைசியாக அவங்க டெல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கடைசியாக ஒரு பார்ட்டி அதில் ஒரு பகுதி மக்களே அழிஞ்சு போனாங்க. கடைசியாக 35 வருஷம் 40 வருஷம் போராடி அப்புறம் ரெவன்யூ ஆஃபீஸெல்லாம் சொல்லி புரிஞ்சுடே வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைடா, அந்த கோயில் அங்கனே தான்டா இருக்கும், கோயிலில் திருவிழாவுக்கு வர்ற நம்ம தான்டா காணாமல் போயிடுவோம், திருவிழாக்களில் போன திருவிழாவில் இருந்தவன் இந்த திருவிழாவுக்கு இருக்க மாட்டேன், இந்த திருவிழாவுக்கு இருக்கிறவன் நாளைக்கு திருவிழாவுக்கு இருக்க மாட்டேன், இதாண்டா சூழ்நிலை. ஆனால் நம்ம கட்டி வச்ச கோயிலும் திருவிழா நடைமுறையும் மாறாது, கட்டி வச்ச கோயில் அங்கேயே தான் இருக்கும்னு சொல்லி புரிய வச்சு அந்த கலெக்டர் கூப்பிட்டு பண்ணி இப்படி அடிச்சுக்கிட்டு நிற்காதேப்பான்னு சொல்லி அந்த சின்ன கோயிலை திறந்து தீபம் காட்டி எப்போ 35 வருஷம், இந்த 35 வருஷமாக வக்கீலுக்கு கொடுத்த காசு, போக்குவரத்து காசு, வேறு வகையில் செலவழித்த காசு, மனம் நொந்து ஊருக்குள்ளே நல்லது கெட்டதுக்கு யாரும் யார் வீட்டுக்கும் போகாமல் நினச்சி பாருங்கள். அப்போ ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் பல நேரங்களில் அந்த சின்ன விஷயங்கள்லேருந்து வெளியில் வர்றதுல பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. அதாவது வீட்டில் என்ன செய்கிறாங்க, வீட்டில் இருக்கட்டும் ஒரு உறவினராக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் நம்ம ஒரு கருத்து சொன்னோம்னா அதை புரிஞ்சுக்கிறாம அதில் டெஸ்ட் பண்ணி பேசிக்கிட்டே வருவாங்க. ரொம்ப நம்மளை கடுப்பை ஏற்றி நம்மகிட்ட வந்து கோபத்தை உண்டு பண்ணி நம்மகிட்ட இருந்து வார்த்தைகளை கிண்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ரொம்ப கவனமாக பொறுமை, ரொம்ப பொறுமையாக அந்த இடத்துல இருந்து வெளியில் போய் அப்புறம் திருப்பி அந்த இடத்துக்குள்ளே உள்ளே வரணும். அப்போ தான் நம்ம பிரச்சனையிலேருந்து சரி வந்து வெளியில் வர முடியும். இல்லைன்னா மாட்டிக்கிடுவோம். அப்புறம் ஒருத்தன் ரெண்டாக மாறி, ரெண்டு ரெண்டு ஊராக மாறி, ரெண்டு ஊர் ரெண்டு கிராமமாக மாறி இப்படி பல பிரச்சனைகள் ஏற்பட்டு மல்லு கட்டிக்கிட்டு நிற்கிறதா போயிடும். அப்போ சின்ன சின்ன விஷயங்கள்ல, அற்பமான விஷயங்களில் ரொம்ப கவனமாக பயணித்து கோஷ்டி பூசல்கள், நமக்குள்ள பிரிவினைகள், நமக்குள்ள ஒரு வேறுபாடுகள், நமக்குள்ள மனமாச்சரியங்கள் இல்லாமல் போகிறதுக்கு ரொம்ப பொறுமையான விஷயம் வந்து பொறுமை, கோபம் இல்லாமல் இருக்கிறது, விட்டு கொடுக்கிறது. சரி போயிட்டு போகுது, அடுத்ததை பார்ப்போம். இது எல்லாருக்கும் வராது. நான் சொல்லக்கூடிய எனக்குமே வருமா? ரொம்ப கவனமாக அந்த இடத்துலேருந்து நகரணும். ஏன்னா நம்ம ஒன்றை எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருந்திருப்போம், அது கிடைக்கலைன்னா நமக்கு கிடைக்கலைங்கிற வருத்தம் வரும், மன கஷ்டம் வரும், மன உளைச்சல் வரும். இதிலலாம் நம்ம ரொம்ப கவனமாக பயணித்து போய் தான் அதில் வெளியேறி வரணும். அப்படி வெளியேறி வந்தோம்னா வாழ்க்கையில் நிம்மதி. இல்லைன்னா நம்ம பொருட்செலவு, உடல் பலவீனம், மன உளைச்சல், நம்ம வலிமை பூரா போயிடும். அப்புறம் ஒரு டென்ஷனாகவே வாழ்ந்துட்டுருக்கணும். அதனால் கோஷ்டி பூசல்கள் பல கிராமங்களில் பல ஊர்களில் இன்றைக்கு நடப்பதற்கான காரணம் அற்பமான விஷயங்கள், சின்ன விஷயங்களை புறந்தள்ளி வெளியில் போகும்போது நம்ம இனிமையான வாழ்க்கை பயணத்தை பயணிக்கலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.